மா, இப்ப எதுக்குமா இந்த சடங்கு சம்பிரதாயம் எல்லாம் நீ பண்ணி ஆகணும்னு அடம் பிடிச்சிட்டு இருக்க? இது அண்ணா அண்ணியோட தனிப்பட்ட விஷயமா, இது அவங்க வாழ்க்கை. இந்த விஷயத்துல அவங்க என்ன முடிவு எடுக்கிறாங்களோ அந்த உணர்வுக்கு நம்ம மதிப்பு கொடுக்கணுமா. அவங்க எப்போ சேர்ந்து வாழணும்னு நினைக்கிறாங்களோ அப்ப சேர்ந்து வாழட்டும். நீ ஏமா தேவையில்லாம அவசரப்படுற? எல்லாத்தையும் இன்னைக்கே ஏற்பாடு செஞ்சாகணும்னு அடம் பிடிக்கிற.
ஏய், முளைச்சு 3 இலை விடாதவ, இந்த விஷயத்துல நீ எனக்கு புத்திமதி சொல்ல வந்துட்டியா? உனக்கும் இதுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. இந்த மாதிரி தேவையில்லாத விஷயத்துல உன் வயசுக்கு மீறி அதிக பிரசிங்கத்தனமா தலையிட்டு பேசாத. நான் அவ்வளவுதான் சொல்லுவேன். ஒழுங்கா உன் வேலை என்னமோ அதை மட்டும் பாரு. இந்த வீட்ல எதுவா இருந்தாலும் என்னோட முடிவுப்படிதான் நடக்கும், நடக்கணும்.